வணக்கம், சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க எல்லாம்? ரைட். மீட்டிங் வந்துங்க எங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய தொகுதியில் ஒரு சின்ன சின்ன வேலைகள் வந்து துரிதமாக முடிக்கணுன்றதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக துரிதமாக அதை நடத்தி முடிக்கப்படும் சொல்லியிருக்காரு. சில இடத்துல அலுவலகங்கள் பிரச்சனை இருந்துச்சு, அந்த அலுவலகம் உடனடியாக கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு இஷ்யூ தான் மேஜர் இஷ்யூ. எப்போத மாதிரி நாட்டு நடப்பெல்லாம் பேசியிருக்காங்க எங்கள் எம்பிலாம். தொகுதிகளுக்கு என்னென்ன வேணும்னு கேட்டிருக்காங்க. எங்கள் கன்னியாகுமரி எம்பி வந்து விமான நிலையம் வேணும்னு கேட்டிருக்காரு.
நானும்
எங்கள் ராபர்ட் புரூஸ் திருநெல்வேலி எம்பி வந்து தாமிரபரணிக்கு ஒரு திட்டம் கொடுத்துருக்காரு.
கும்பகோணம்.
ஓசூர் விமான நிலையத்தை பற்றி எங்கள் ஓசூர் எம்பி பேசியிருக்காரு.
கும்
கும்பகோணத்தில் மகாமகம் சிறப்பாக எல்லோரும் சேர்ந்து செய்யணும்ட்டு எங்கள் மயிலாடுதுறை எம்பி சொல்லியிருக்காங்க. கரூர் எம்பி கரூருடைய மாவட்டத்துடைய வளர்ச்சிகளை பற்றி பேசியிருக்காங்க.
நான் சொல்றேன்.
எங்கள் கடலூர் எம்பி வந்து அங்கே முந்திரி தோப்புகளுக்கு முந்திரி பருப்புகளுக்கு ஜிஎஸ்டி நிறைய போடுறாங்க, அதெல்லாம் கட்டுப்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு. மாண்பு முதலமைச்சர் கனிவோடு கேட்டு காஃபி கொடுத்தாரு, தயிர் வடை கொடுத்தாரு, சாப்பிட்டோம். எல்லோரையும் எப்படி இருக்கீங்கன்னு விசாரிச்சாரு. ஒரு தாயுள்ளத்தோட ஒரு குடும்பமாக எங்கள் எம்பிங்கெல்லாம் பார்த்து மகிழ்ச்சியாக உரையாடிட்டு இருந்தார். எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்திருக்கோம். நீங்கள் எதிர்பார்க்க நீங்கள் எதிர் நீங்கள் எவர் வர நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எதுவுமே இல்லை, எல்லாம் மகிழ்ச்சியாக வந்திருக்காங்க.
காங்கிரஸ் எம்பி இருக்கக்கூடிய
சொல்லுங்க.
காங்கிரஸ் எம்பி இருக்கக்கூடிய தொகுதியில திமுக நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்கு? அதை பத்தி
ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
தேர்தல் காலம் இல்லையா? தேர்தல் பணிகள் குறித்து பேசுங்க.
அதை பற்றி பேசியிருக்காங்க. தேர்தலில் வந்து எல்லோரும் இணைந்து எப்படி பணியாற்றணும்னு எங்கள் நாடாளுமன்ற எம்பிகளுடைய கன்வீனர் கரூர் நாடாளுமன்ற எங்கள் ஜோதிமணி அம்மையார் அவர்கள் எல்லோரும் இணைந்து எப்படி பணியாற்றணும்னு சில ஆலோசனை எல்லாம் முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படியே பண்ணலாம்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க.